வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை அவிநாசி ரோடு சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள அருள்மிகு பிளேக் மாரியம்மன் கோவிலில் புகுந்த சில சமூக விரோத கும்பல் ஆலயத்தில் இருந்த விநாயகர் சிலை மற்றும் ராகு கேது சிலைகளை அடித்து நொறுக்கி துவம்சம் செய்து சென்றது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிக போக்குவரத்து மிக்க சாலையான அவிநாசி சாலையோரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆசியும் அருளும் வழங்கி வந்த விக்கிரகத்தை ஒட்டுமொத்த இந்துக்களின் மனங்களும் புண்படும்படி அடித்து நொறுக்கி சுக்கு நூறாக்கி தப்பி ஓடிய சமூக விரோதிகளை சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஸ்ரீ அன்பு மாரி வன்மையாக கண்டிப்பதோடு, இந்த கொடுஞ்செயலை செய்த சமூக விரோதிகளை தமிழக அரசும் கோவை காவல்துறையும் விரைந்து கண்டுபிடித்து தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஸ்ரீ அன்புமாரி என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம்.
வணக்கம், அன்புமாரி. தொடர்ந்து தமிழகத்தில் இந்துக்கள் கோவிலை மட்டும் சில தேச விரோதிகள் குறி வச்சு தாக்குறாங்க. இன்னைக்கு கோவை மாவட்டம் அவிநாசி ரோட்டில் இருக்கக்கூடிய சின்னியம்பாளையம் பிளாக் மாரியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் நேற்று இரவு சில தேச விரோதிகள் அந்த கோவிலுக்குள்ளே பூந்து சிலைகளெல்லாம் உடைச்சிருக்காங்க. இதை சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. தொடர்ந்து இந்து மதத்து மீது மட்டும்தான், இந்து கடவுள் மீதும் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்தின் மீதும் தமிழகத்தில் குறிப்பிட்ட நபர்கள் குறி வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. உடனடியாக தமிழக அரசாங்கமும் காவல்துறையும் இந்த விஷயத்தில் தலையிட்டு அந்த நபர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே அவங்கள கைது பண்ணணும். விரைவில் இந்த கோவில் தாக்குதலை முன்னிட்டு சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக தமிழகத்தில் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பது நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். வந்தே மாதரம்.
MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.